அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் முதல் முறையாக உடுமலை இலக்கிய களத்துக்கு வரேன். நிறைய டைம் சோலை மாயவன் அவர்களோட யூடியூப் சேனலில் இங்கே பேசுகிற நம்ம தோழர்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு தோணும் எப்பவும்
அவங்க இடை.
எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த உடுமலை இலக்கிய களம் அமைப்பிற்கும் செல்லத்துரை ஐயா அவர்களுக்கும் எனது மனம் நிறைந்த நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் ஏன் அடிமையானாள்? இந்த தலைப்பிலேயே இந்த புத்தகத்தோடைய மொத்த சாராம்சமும் இந்த தலைப்பிலேயே இருக்குது. இது வந்து பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. பெண் ஏன் அடிமை ஆனாள் அப்படிங்கிறதுல பெண் அடிமை ஆக்கப்படுறா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பெண்ணே விரும்பி அடிமை ஆயிட்டா. முதல்ல அடிமை ஆக்கப்பட்டதுக்கு பிறகு பெண் தானாகவே அடிமையாக தான் இருக்கா, அவளுக்கு அது பிடிச்சும் இருக்குது. பெண் ஏன் அடிமையானாள் இப்படி வச்சிருக்கலாமே பெரியார், பெண் ஏன் அடிமையாக்கப்பட்டாள் அப்படின்னு வச்சிருக்கலாமே. அதை முதல்ல நிகழ்ந்த உடனே பெண் அது அவளுக்கு பிடிக்க ஆரம்பித்த இடத்துக்கு அவளுடைய உளவியல் அரசியல், அந்த உளவியல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. பெரியாரோட ஒவ்வொரு வார்த்தைகள்லையுமே அவர் ஒரு அந்த உளவியல் அரசியலை சொல்லியிருப்பார். ஒரு சாதாரணமாக ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. அது நிறைய பேர் பெரியாரை பற்றி பேசும்போது அந்த உளவியல் அரசியல் அவர் எப்படி அந்த வார்த்தையில் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு என்னால் அது புரிய முடிஞ்சுது. 1942 34 எழுதி மறுபதிப்பு 42, சுதந்திரத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டாலும் இன்னைக்கு வரைக்குமான அத்தனையுமே அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். இன்னைக்கு நம்ம நவீனம் எல்லாம் பேசுகிற அத்தனையுமே இன்னைக்கு நடக்கிற காலகட்டத்தில் இப்போ போன வாரம் நடந்த சம்பவங்கள்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும்போது பெரியார் ரொம்ப அறிவார்த்தமாக உளவியலாக சமூக அரசியலை அன்னைக்கே ரொம்ப முற்போக்காக பேசிட்டாரு. இதில் மொத்தம் 10 தலைப்பில் பேசியிருக்காரு. கற்பு ஃபஸ்ட்டு. கற்பு அப்படின்னாலே கற்பு என்பது அது ஒரு நிலையானது அப்படிங்கிற பொருளில் இதில் சொல்லியிருக்காரு. கற்பு வந்து இரண்டு பேருக்குமானது தான். நீ கற்புன்னு ஒன்று வச்சேன்னா அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வை அப்படின்னு சொன்னார். ஆனால் கற்புங்கிறது ஒரு எப்படி அது ஒரு பெண் வந்து கட்டி காப்பாற்றக்கூடிய ஒன்று, அது பெண்ணுக்கான ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி அது பெண்ணுடைய உடல்லையும் அது பெண்கிட்ட அது கொடுக்கப்பட்டுருச்சு காலகாலமாக. அதனால் நீ கற்புக்கரசியாக இருக்கணும், நீ கற்பை போற்றுறவளாக இருக்கணும்னா நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய கண்ணகியோட விஷயங்களில் பார்க்கும்போது உளவியலாளர் ஷாலினி அதை நிறைய சொல்லுவாங்க. ஒரு பெண் வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு வராங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணு. அப்படி இருக்கும்போது அவள் ஒருத்தனை காதலிக்கிறா. அவள் தப்பானவன் ஏதோ தெரிஞ்சோன்னே அவளால் அவனை விட முடியல. கவுன்சிலிங்கில் வந்து உட்காரும்போது அவள் சொல்கிறா, இல்லை நான் அவனை லவ் பண்ணிட்டேன், என்னால் அவளை விட முடியல, ஏன்னா அதை விட்டுட்டா என்னுடைய ஒழுக்கம் நான் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுருவேன், ஏன்னா ஒருத்தங்கூட தான் இருக்கணும் அப்படின்னு இந்த சமூகம் சொல்லி இருக்குன்னு. அது ஒரு முறையற்ற காதலாவோ அது ஒரு இதாக இருந்தாலும் அவளால் விட முடியலை. அப்போது இந்த கற்புங்கிற ஒன்று எப்படி திணிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப சிக்கலாயிருச்சுன்னு அவங்க பேசியிருப்பாங்க ஒரு வீடியோவில். அது மாதிரி கற்பு வந்து அது பெண்ணுக்கானது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை ஒட்டி நடக்கக்கூடிய அரசியல், அதை ஒட்டி இந்த சமூகம் பின்னி வச்சிருக்கிற நிறைய சிக்கலான விஷயத்த ஒரு பெண் எதிர்கொண்டே ஆகணும். அவ ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று நடக்கும் பொழுது அவளை அதை வச்சு அவளுடைய மொத்த குடும்பம், அவளுடைய செயல்கள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்க இந்த சமூகம் தயாராக இருக்குது. ஆணுக்கு அப்படி ஒரு எந்த விதமான வரையறையும் இல்லை. அவன் அதை செய்யும்போது அவன் ரொம்ப ப்ளே பாய், அவன் அதை பண்ணுறது அது அவனுக்கு கொஞ்சம் பெருமையும் கூட. அதை மீறுவது என்பது அவனுக்கு பெருமை. ஒரு பெண் மட்டும்தான் அதை தொடர்ந்து அப்படியே அது ஒரு தீ கங்கு மாதிரி அதை அப்படியே அவ எப்படி ஒரு விளக்க நான் உன் கையில் கொடுத்துருக்கேன், அதை நீ காலம் காலமாக அணையாமல் பாதுகாத்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கற்பு வரையறுக்கப்பட்டிருக்குது. அதை அத்தனையும் அவர் வந்து கேள்விக்குள்ளாக்குறார். அடுத்து வள்ளுவரும் கற்பும் அப்படின்னு பெரியார் பேசியிருக்காரு. அதில் வந்து அவர் திருக்குறளில் நிறைய முரண் வைக்கிறாரு. ஆணின் தன்மை வீரம், வன்மை, கோபம், ஆளும் திறம் கொண்டு விளங்குகிறது என்றும், பெண்ணின் தன்மை அன்பு, மேன்மை, சாந்தம், பேணும் திறம் கொண்டு விளங்குகிறது என்றும் சொல்லுகிறார். அந்த குறளில் மேற்கோள் காட்டி அவர் பேசினதில் ஆணுக்கு வந்து வீரம், வன்மை, கோபம், ஆளும் திறம், இத்தனை குவாலிட்டியும் இது ஆண்களுக்கு உண்டானது. பெண் எப்படி இருக்குன்னா அன்பு, மேன்மை, சாந்தம், பேணும் திறம். ஒரு அம்மாவை இது ரெண்டையும் ஆண் பெண்ணுன்னு அவர் அந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி முரணாக சொல்லியிருக்காரு. இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இதில் அப்பாவுக்கு வந்து நம்ம எப்பவுமே அப்பா வந்து வீட்டோட எல்லாத்தையும் பார்ப்பாரு. அப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டில் ஆண்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் பெண்கள் சாப்பிட்றதுலேருந்து ஒரு ஆணுக்கான அவன் வீட்டை பார்க்குறவன், அவன் முடிவெடுக்கிற இடத்துல இருப்பான். அன்னைக்கு என்ன சோறு என்ன குழம்பு வைக்கணுன்னே வீட்டில் அப்பா கிட்ட கேட்டு தான் முடிவெடுக்கிற அம்மாவை பார்த்து வளர்ந்தவ தான் நானும். அப்போது ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து இங்கே எப்படியான ஒரு இடத்துல இருக்குது. அம்மாங்கிறவளுக்கு நம்ம வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை கொடுத்துருப்போம். என்னென்னா, அம்மா வந்து அன்பு நிறைந்தவள், அன்பு, அவள் வந்து அன்பானவ அப்படின்னு சொல்லும்போதே அம்மாவை நம்ம ஒரு விதமாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அது அம்மாவுக்கு அன்பு இருக்குது. ஏன்னா அம்மாவை நம்ம ஃபஸ்ட்டு தியாகி ஆக்கிடுவோம். அதனால் அந்த தியாகி, அன்பு நிறைந்த அந்த தியாகி வந்து நம்மளை அவளை பற்றின யோசனையெல்லாம் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது அம்மாவுக்கே தெரியாது. அம்மா வந்து பிடிச்ச சாப்பாட்டையோ பிடிச்ச இடத்துக்கோ அம்மா கிளம்பி போவதற்கான எந்த வாய்ப்புமே இருக்காது. அப்போது இதெல்லாம் அன்னைக்கே பெரியார் அவருடைய இதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போது ஆணுக்கு வந்து ஒரு விதமான ஒரு டிசைன் இருக்குது. ஆனால் பெண் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு ஒருத்தர்கிட்ட கேட்டால் உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப அழகான அன்பான மனைவி வேணும், அறிவான மனைவி வேணும்னு முதல் முறையாக பெருசாக ஆண்கள் சொல்லி அதுக்கப்புறம் சொல்லலாம். ஆனால் ரொம்ப பொண்ணு ரொம்ப அழகாக அன்பாக பார்த்துக்கணுங்க அப்படி மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அறிவு அப்படிங்கிற ஒன்று வந்து அவ்வளோவா தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சமூகத்திலிருந்து தான் நம்ம பெண்ணை அணுகணும். அதுக்கு பிறகு அவங்க சம்பாதிக்கிறதும் அந்த தடைகளை எல்லாம் கடந்து அவங்க வேலைக்கு போனால் நல்லா இருக்கிறோங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் ஆரம்பத்தில் பெரியாரோட காலகட்டத்தில எல்லாம் யோசித்து பார்த்தா எவ்வளோ பின்தங்கின இடத்துல பெரியார் இவ்வளோ முற்போக்கான விஷயத்தை பேசியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியத்திற்குரியது. அடுத்து வந்து கல்யாண விடுதலை, விவாகரத்து, அதை கல்யாண விடுதலைன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. திருமணம்ங்கிறது வந்து எப்படி ரெண்டு ஆண் பெண்ணில் அது ஆணுக்கு மட்டும் ரொம்ப சாதகமாக அதில் நிறைய விஷயங்கள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. ஒரு திருமண பந்தத்தில் இருக்கோம், ரெண்டு பேருக்கும் சரியாக ஒத்து வரல அப்படிங்கும்போது ஒரு பெண் அதை வீட்டுக்கு போய் சொல்லவே முடியாது. சொன்னால் என்ன அடுத்த அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதை சொல்கிறது முதல்ல சொல்கிறது அம்மாவாக இருக்கும். ஏன்னா அம்மா காலங்காலமாக அதுக்கு பழக்கப்படுத்தப்பட்டுட்டாங்க. கொஞ்சம் பொறுத்து போ, சரி இப்போ தானே கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, அப்படி தான் இருக்கும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே காதுகளே இருக்காது. ரிதன்யாவுடைய திருப்பூர் ரிதன்யாவோடது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணு அப்படியான விஷயத்த இத்தனைக்கும் அவள் ஒரு படிச்சிருக்கா, கார் டிரைவ் பண்ணி போய் தான் அந்த தற்கொலையே பண்ணியிருக்காங்க. அவளுக்கு வண்டி ஓட்ட தெரியும், எல்லா உலக அறிவும் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணாக இருந்தாலும் அவளை அந்த வீடு வந்து எந்த இடத்துலையும் ஒரு உளவியலான ஒரு சுதந்திரத்தை எல்லாமே எனக்கு இருக்குது, ஆனால் நீ இது உனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துலையே அவளை வச்சிருக்கு. அதை வீட்டில் போய் அவளுக்கு சொல்லும்போது அவங்களும் அதுதான், வேண்டாம் இப்போ தான் இதாக இருக்குது, என்ன என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு குரல் அங்கே இல்லாத போது அந்த பெண் வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த தற்கொலைக்கான முடிவு எடுத்திருக்கா. அப்போது குடும்பம் வந்து இந்த கல்யாண விடுதலையை ஒரு பெண்ணுக்கு அனுமதிக்கவே செய்யாது. முடிஞ்ச வரைக்கும் நீ பாரு, அதான் இதெல்லாம் ஒரு பிரச்சனை, அவன் அடிக்கிறது இல்லை, குடிக்கிறது இல்லை, ஆனால் அவன் வேற விதமான விஷயங்கள் பண்ணுவான். இந்த பொது சமூகம் ஒன்று இருக்குல்ல, இப்படி இருந்தால் இது வரைக்கும் நீ கொண்டு போகலாம் அப்படின்னு ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும். ரிதன்யா எத்தனை முறை சொல்லியும் அவங்க அதை கேட்குற இடத்துல அவங்க அப்பா அம்மா இல்லாத போது அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவங்க அந்த முடிவை எடுத்திருக்கலாம். அப்போது அன்னைக்கு பெரியார் வந்து இப்படி நீ இல்லாட்டி இது ஒரு இப்போ அவங்களுக்கு நடந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றி நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ இது எப்படின்னா திருமணம் மூலியமாக நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல் நியாயமாக்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது இது திருமணம் ஆயிடுச்சு, இது திருமணம் அல்லாத ஒருத்தர் இதை பண்ணும்போது ஐயோ பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படின்னு கேஸ் எடுக்கிறது எல்லாம் நடக்கலாம். ஆனால் திருமணம் ஆயிட்டு நடக்கக்கூடிய இந்த பாலியல் அத்துமீறல் வந்து அது ரொம்ப நார்மலைஸ் ஆக்கப்பட்டுருச்சு. அது நடக்கலாம், அது வேற வழியில் நீ கல்யாணம் பண்ணிட்டா அவங்க அப்படி தான் இருப்பாங்க, என்னால் முடிய மாட்டேங்குதுன்னு அவள் எந்த இடத்துலையுமே சொல்கிறதுக்கு அவளோட வார்த்தைகளும் இல்லை, இங்கே கேட்பதற்கான காதுகளும் இல்லை அப்படிங்கிறது தான் ரிதன்யாவோட அந்த குரல் பதிவு. திரும்ப திரும்ப நான் போகிறேன்ப்பான்னு அந்த பொண்ணு போகிறக்கான இது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு, என் பொண்ணு செத்துட்டா எனக்கு அதில் கொஞ்சம் பெருமை தான்னு. அது வந்து எவ்வளோ வலி நிறைந்த வார்த்தை அது. அப்போது அவர் வந்து அவருடைய அந்த குறுகிய எண்ணம் தான் அந்த பொண்ணை சுற்றி சூழ்ந்திருந்திருக்குது. அவளுமே அதைத்தான் பிரதிபலிக்கிற இடத்துல இருந்திருக்கு. அதனால அது அது எப்படி நீ என்னமோ நடந்துட்டு போட்டோம், உன்னுடைய உடல் சார்ந்தும் உளவியல் சார்ந்தும் ஒரு இடத்துல நீ ஒடுக்கப்படுற, திக்குமுக்காடப்படுறங்கும்போது நீ அங்கிருந்து வெளியே வந்துரு, உயிர் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற வார்த்தைகள் அவளுக்கு எங்கேயுமே கொடுக்கப்படலை. அது அவருடைய அடுத்த பேட்டியில் வெளிவருது. ஒருவனுக்கு ஒருத்தின்னு என் பொண்ணு செத்ததில்லை, எனக்கு பெருமை தான், ஆனால் யாரும் அதை பண்ணாதீங்க அப்படின்னா அதில் என்ன அர்த்தம் இருக்குது? இது எப்படி அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் இந்த தற்கொலை வந்து ஒரு வீர மரணம் ரொம்ப சரி அப்படிங்கிற மாதிரியான பார்வைக்கு இது கொண்டு போயிடும். அவர் பேசுனதுமே அதுக்கு அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. அடுத்து வந்து மறுமணம் தவறல்லன்னு பேசியிருக்காரு. அவரோட காலகட்டத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறது, மறுமணம் பற்றி ஒரு கணவன் இறந்தால் உடனே உடன்கட்டை ஏறுறது, சிறார் திருமணம் இருந்திருக்கு. இதையெல்லாம் கடந்து அந்த சாராம்சமெல்லாம் எல்லாருக்குள்ளேயும் மண்டைக்குள்ளே இருக்கிறப்போ பெரியார் மறுமணம் பற்றி அன்னைக்கு பேசியிருக்காருன்னா அது என்ன சொல்கிறது? அவருடைய அறிவும் அவருடைய பார்வையும் எத்தனை தொலைநோக்கும் எத்தனை நுட்பமும் சக மனிதனுடைய அந்த உளவியலிருந்து பெண்ணுடைய மனசிலிருந்து அவர் அதை பார்த்துருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க.
என்னோட கவிதை ஒன்று இருக்கும். அப்பா இறந்துட்டாரு. அந்த கவிதையோட கண்டென்ட் நான் சொல்கிறேன். அப்பா இறந்த வீட்டில் அம்மா அழுது கொண்டிருந்தாள். பக்கத்து வீட்டு பெண்மணி அம்மாவிடம் வந்து பேசினாள். கழுத்து புருஷன் போனா என்ன, உனக்கு தான் வயிற்று புருஷன் இருக்கானே என்று. அங்கிருந்த கூட்டம் அதை ஆமோதிப்பதாய் அங்கிருந்த கூட்டம் அழுது தீர்த்தது அப்படின்னு. அந்த கவிதை என்ன சொல்ல வருதுன்னா, இங்கே கொங்கு மண்ணில் வந்து வயிற்று புருஷன்னா மகன். அப்போது
எல்லா ஏரியாலையும் இருக்குங்க அது. எங்கள் ஏரியாலையும் இருக்குது.
என்னங்க?
இந்த விஷயம் விழுப்புரம் மாவட்டத்திலையும் இருக்குங்க. கழுத்து புருஷனா கணவன், வயிற்று புருஷனா மகன்.
ஆமாம், கழுத்து புருஷன்னா கணவன், ஓ சரி.
கீழ்கட்டினாரு.
அப்போது அவங்க அப்போ அந்த மரண வீட்டில் ஒரு பெண்மணி தான் அவங்க வந்து சொல்கிறவங்க. அப்போ அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. உனக்கு பையன் இருக்கானல்ல, அவன் அந்த பையனுக்கு 10 வயசாக இருக்கலாம், 5 வயசாக இருக்கலாம், 20 வயசாக இருக்கலாம். அதாவது ஒரு மகன் உனக்கு இருக்கும் பட்சத்தில் நீ அடுத்து ஒரு முடிவுக்கு, உனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அதோட முடிஞ்சிச்சு. மகனால் அம்மாவிற்கான எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியுமா? இப்போது இந்த சமூகம் இப்படி தான் எல்லாத்தையும் அது சொன்னது கூட ஒரு பொண்ணு தான், அது ஒரு ஆண் சொல்லலை. அப்போது அந்த அந்த விஷயம் எப்படி ஒரு பெண்ணுக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் புகுத்தப்பட்டிருக்கு. இதை இப்போ கூட நான் ஒரு முதியோர் இல்லத்தில் 2 முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கும் ஒரு ஐயாவுக்கும் திருமணம் நடக்கிறத பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு திருமணம்ங்கிறது அவங்கவுங்களுக்கான தேவைகளையும் மன தேவைகளையும் உடல் தேவையையும் என்னமோ ஒன்று அதுக்காக நிகழ்த்தப்படுற ஒன்று தான். ஆனால் இந்த சமூகம் வந்து அதுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்லி இவங்களுக்கு இது போதும், அம்மாவை தியாகியாக்கி தியாகியாக்கி அம்மாவுக்கு இது போதும் அப்படிங்கிற இடத்துல நம்ம வச்சுருக்கோம். அது அந்த மாற்று பார்வையெல்லாம் அன்னைக்கே வந்து பெரியார் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் விபச்சாரம் பற்றி சொல்லியிருக்காரு. ஜெயகாந்தன் வந்து ஜெயகாந்தன்ட்ட போய் ஒருத்தர் ஒன்று சொன்னாராம்மா, நான் ஒரு கதை எழுதுகிறேன், ஒரு ஊரில் ஒரு வேசி இருந்தாள் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க, ஒரு விபச்சாரி இருந்தாள் அப்படின்னு. அப்போது டே கதையை மாத்துறா, இப்படி எழுதாத, ஒரு ஊரில் ஒரு பெண் அங்கு இருக்கும் எல்லா ஆண்களாலும் வேசியாக்கப்பட்டாள் அப்படின்னு எழுதுன்னு சொன்னாராம்மா. இந்த விபச்சாரத்தை பெரியார் அன்னைக்கே அதை வந்து அப்படி தான் சொல்லியிருப்பார். அப்போது இது ஆண் வந்து இதை பண்ணும்போது இதில் விபச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணை ஒரு ஆண் பயன்படுத்தும் போது அவளை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அதுக்கு வந்து எந்த வரையறையும் இல்லை. ஆனால் விபச்சாரம் அப்படிங்கிறத ஒரு அதுக்கு அடுத்த ஆண் பால் இல்லை. விதவை அப்படின்னா அதுக்கு ஆண் பால் ஒன்றும் இல்லை. அப்போது அது எல்லாமே ஒரு பெண்ணுக்கு அதை அடிமைப்படுத்தி அவளை ஒரு விதமாக பயன்படுத்துகிற இடத்துல தான் இந்த சொற்களுமே ரொம்ப சிறப்பாக அதை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்போவே ஒரு கெட்ட வார்த்தையாகட்டும், அதில் நல்லா தேடி பார்த்தீங்கன்னா அதில் அத்தனையுமே பொம்பளை தான் இருப்பாள் எல்லா கெட்ட வார்த்தையிலையும். அது சுற்றி சுற்றி பார்த்தா, ஏன்னா அந்த எல்லா கெட்ட வார்த்தைகளையும் பொம்பளைய மையமாக வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அது எவ்வளோ ஒரு நுட்பமாக ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிற இடத்துல ஒவ்வொரு வார்த்தைகள்லேருந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு இதில் பேசியிருப்பார். அதுக்கடுத்து விதவைகளும் அவர் அன்னைக்கு பேசின காலகட்டத்தில் ஒரு சமூகத்தார் வந்து கணவன் இறந்த உடனே மொட்டையடித்து அதோட அவங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னும், விதவை பெண் வந்து எல்லா சாதியில் இருக்கக்கூடிய பெண்ணும் ஒடுக்கப்பட்டவள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த சாதியில் இருந்தாலும் பெண்ணுக்கு வந்து அந்த அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அவ எந்த சாதியில் இருந்தாலும் அவளுக்கு வந்து அந்த ஒரு கிரேடு வந்து இருக்கவே இருக்காது. அதில் விதவை அப்படிங்கிறதுமே நிறைய விஷயம் அதில் பேசியிருப்பார். விதவை மறுமணமெல்லாம் அந்த காலத்தில் அது வந்து மிகப்பெரிய குற்றம். ஒரு காதல் திருமணம் பண்ணி வெளியே போகிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கருமாதி பண்ணுவாங்க. அதெல்லாம் என் சொந்தக்காரங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுன்னு கூட நான் கேட்டிருக்கேன். அப்போது வெளியே இது பண்ணுறது, விதவை அப்படி ஒருத்தவங்க கணவர் இறந்துட்டா அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அவங்க வந்து அதுக்கு பிறகு அப்படியே சகோதரி பேசின மாதிரி வெளியே போகும்போது அவங்கள பார்த்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயம் வந்துச்சு. ஆனால் இன்னும் அன்னைக்கு பெரியார் அதை தொலைநோக்கு பார்வையில் சொன்னது இன்னைக்கு அதையெல்லாம் மாற்றி பெண்கள் வந்து பூவு பொட்டு அதெல்லாம் எனக்கு நான் அது பிறக்கும் போதே வச்சுருந்தேன். இன்றைக்கி மேக்சிமம் ஓரளவு அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த வெள்ளை ட்ரெஸ் தான் போடணும், வெள்ளை ஆடை தான் அணியணும் அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி அவரோட பார்வை அங்கிருந்து அவர் இப்படி தான் மாறணும், இப்படி மாறினா நல்லா இருக்கும்னு நினச்ச விஷயங்கள் அன்னைக்கு அவர் அதெல்லாம் பேசாட்டி இன்றைக்கி எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச ஆடையை போடுறதுக்கு பெரியார் அன்னைக்கு அவ்வளோ தூரம் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசி இருக்க வேண்டிய ஒன்றா இருந்திருக்குது.
அடுத்து வந்துட்டு கர்ப்பத்தடை. கர்ப்பத்தடை வந்து பெரியார் பேசினதில் எல்லாத்துக்கும் அதிர்ச்சிக்குரிய ஒன்றா சித்தரிக்கப்பட்டுச்சு. அதை பெரியார் எதிர்ப்பாளர்கள் ரொம்ப முன்னாடி வைக்கிறது என்னென்னா, அவர் ஒரு இது கடவுள் மறுப்பாளர் தான், கடவுள் மறுப்பாளர் அப்படிங்கிறது தூக்கி பிடிச்சிட்டே இருக்கிற மாதிரி இந்த கர்ப்பத்தடைன்னு பெரியார் சொல்லிட்டாரு. அவர் என்ன இல்லாததை என்னத்தை சொல்லிட்டாரு. கர்ப்பத்தடைனா அன்னைக்கு எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க 9 பேர் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு எப்படின்னா கடைசியாக ஒரு குழந்த பிறக்கும்போது என் பாட்டி வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிறது என் அம்மாவாக இருக்கும். அவங்க 4வது படிப்பாங்க. அவங்க 4வது படிப்போடு அவங்க படிப்பு நின்றுச்சு. அப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணால் இந்த குழந்தைய பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் அவங்களுக்கு வருது. அன்னைக்கு கர்ப்பத்தடைக்கான விஷயங்கள் அன்னைக்கு இல்லை, அது அப்போ தான் வருது அந்த காலகட்டத்தில். அப்போ வரும்போது அது எவ்வளோ பெரிய சிக்கல். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்த உடனே இனி ஒரு குழந்தையோட படிப்பு நிறுத்தப்பட்டுரும். ஏன்னா அந்த அவங்க எல்லாரும் வேலைக்கு போனால் தான் இந்த 10 குழந்தைகளையும் வளர்த்த முடியும். இப்போ இதில் கர்ப்பத்தடை அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் எவ்வளோ பெரிய அறிவியலாகவும் மக்கள் தொகைக்கான இதாகவும் அது ரொம்ப அறிவியலாக அதை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நீ வந்து அந்த கர்ப்பப்பையை நீக்கிக்கோ அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை வந்து உன்னை குழந்தை பெற்றுக்கிற மிஷினாக உன்னுடைய சமூகமும் உன்னை சுற்றி இருப்பவர்களும் செய்யும் பொழுது உன்னால் அது முடியலைன்னா நீ அதை எடுத்துட்டு உனக்கான வாழ்க்கையை நீ வாழு அப்படின்னு சொல்கிற ஒரு சக உயிரை சக மனிதனை பார்க்கக்கூடிய அந்த விஷயம் பெரியாரோடைய அந்த அறிவு அல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும்? இதை வந்து நம்ம அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு சரகேசி முறையில் குழந்தை பெற்றுக்கிறாங்க. நிறைய விஷயம் ரொம்ப எனக்கு குழந்தை பெற்றுக்க விருப்பம் இல்லாட்டி நான் வேற ஒருத்தவங்களை வச்சு குழந்தை பெற்றுக்குவேங்கிற முறை வரைக்கும் வந்துருச்சு. அவர் ரொம்ப சாதாரணமாக தான் சொன்னார், உனக்கு அது முடியலை, உனக்கு இன்றைக்கி குழந்தை பிறப்புக்கு என்னோட அனலிக்கா புத்தகத்தில் எழுதியிருப்பேன், அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், அந்த ஒரு பொண்ணு கல்யாணமான அடுத்த செகண்ட் அடுத்த மாதமே என்ன விசேஷங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அது தொடர்ந்து அது ஒரு பெண் மேலேயே தான் அந்த விஷயம். இப்போவெல்லாம் தான் ஆணுக்கு வந்து ஒரு செக்கப்புன்னே ஒன்று வந்துச்சு. ஆரம்பத்தில் அப்படி ஒன்று இல்லை. குழந்தை இல்லாட்டி பெண் தான் போய் அது வைத்தியர்கிட்ட போகணும், கஷாயம் சாப்பிடணும், அதுக்கான மருந்துகளை எடுத்துக்கணும். ஆணுக்கு வந்து செக்கப் பண்ணுறதும் ஆணையும் சிகிச்சைக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி வந்த நவீனத்தில் தான் எல்லாமே வந்ததே ஒழிய, அதுக்கு முன்னாடி குழந்தை இல்லையா இவ தான் இப்படியே சொல்லி சொல்லி அவளுக்கு மலடின்னு ஒரு பெயர் கொடுத்து அவளை பொது இடங்களில் அனுமதிக்காமல் குற்ற உணர்வுக்கு உள்ளாக்கி இந்த சமூகம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு முகம் வச்சுருக்கு. அதெல்லாம் இப்போவும் மாறுச்சுன்னா மாறவெல்லாம் இல்லை. இனியுமே அது வந்து பெண் குழந்தையை கொல்றதில்லை அப்படிங்கிறத மாற்றிட்டோமே தவிர ரெண்டாவதும் பொண்ணுங்களா ஐயையோ அப்படி கேட்குற இடத்துல தான் இப்போவும் இருக்கோம். அதனால் நம்ம அந்த கள்ளிக்காட்டு அந்த கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னதெல்லாம் ஓகே தான், அதிலிருந்தெல்லாம் வெளியே வந்தாலும் ஆனால் பெருசாக ஒன்றும் மாறலை. பிள்ளையா ஐயோ நீங்கள் சொத்து சேர்த்தி வைங்க, இப்போ இருந்தே நகை சேர்த்தணும் இல்லைங்களா? இதை நம்ம பொதுவாக இயல்பாக பேசுறதுலேருந்து நான் சொல்கிறேன். எல்லாமே மாறிடுச்சுல்ல, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னா கொஞ்சமான மாற்றங்கள் வந்திருக்குதே ஒழிய முழுமையான எந்த மாற்றமும் பெண்ணுக்கு வரவே இல்லை. அதை தான் பெரியார் அன்னைக்கே அவருடைய கண்ணோட்டத்தில் ரொம்ப தொலைநோக்காக பேசியிருக்காரு. அடுத்து வந்துட்டு ஆண்மையை பற்றி பேசியிருந்த விஷயம் வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்காவது பூனைகளால் எலிகளுக்கு விடுதலை உண்டாகுமா? எங்காவது நரிகளால் ஆடு கோழிகளுக்கு விடுதலை உண்டாகுமா? எங்காவது வெள்ளைக்காரர்களால் இந்தியர்களுக்கு செல்வம் பெருகுமா? எங்காவது பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் சமத்துவம் கிடைக்குமா என்பதை யோசித்தால் இதன் உண்மை விளங்கும். ஆண்மை நிற்கும் வரையில் பெண்கள் அடிமையும் வளர்ந்தே வரும். பெண்களால் ஆண்மை என்ற தத்துவம் அழிக்கப்பட்டால் அல்லது பெண்களுக்கு விடுதலை இல்லை என்பது உறுதி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது பூனைக்கு எலினால பூனை வந்து எலிகளுக்கு பூனையால் ஒரு விடுதலை இல்லை அப்படின்னு சொல்கிறத அதை எவ்வளோ பகடியாக ஒரு நடக்கிற இயல்பான ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே ஆண்மை அப்படிங்கிறது ஒரு இதில் எவ்வளோ இன்னைக்கு நடந்த நிறைய விஷயங்களை நம்ம இது பண்ணலாம். ஒரு துறையில் ஒரு பொண்ணு உள்ளே வர்றா, அவள் வந்து அவளுடைய திறமையாலும் அவள் முயற்சி பண்ணி வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஆண் வர்க்கம் எவ்வளவு சீக்கிரமாக அவங்கள அங்கிருந்து தூக்கி வெளியே போடுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும். இங்கே அப்போ தான் அவர் அதை சொன்ன வரி எனக்கு அந்த சம்பவம் கூட எல்லாம் பொருத்தி பார்க்கும்போது அந்த பூனைங்க கிட்ட சிக்கின எலின்னு சொல்லுவாங்க. அந்த பூனை வந்து எலியை சீக்கிரமாக கொல்லாது, அது வந்து இப்படி பிடிச்சி கொஞ்ச நேரம் விடும். எனக்கு அந்த காட்சி படிமம் வந்து பயங்கரமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு இந்த வரியை படிக்கும்போது. ஏன்னா ஒன்று பூனை அப்படி பிடிக்கும், அப்புறம் விட்டுரும், அப்புறம் சரி கொஞ்ச நேரம் எலி ஓ நம்மளை இது விட்டுருச்சு அப்படின்னா மறுபடியும் பார்க்கும் கொஞ்ச நேரம். அப்படி பூனைக்கு அது ஒரு பழமொழி கூட இருக்கும், பூனைக்கு எலிக்கு மரண பயம், பூனைக்கு விளையாட்டு அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஆண்மைங்கிற ஒன்று, இந்த சமூகம் ஒரு ஆணை அந்த ஈகோ ஒன்று இருக்குல்ல, அந்த எனக்கு இந்த ஈகோ இருக்குது, நீ நான் கேட்டு நீ மறுத்துட்டியா அப்படிங்கிற இடத்துல அந்த ஆண்மைங்கிற ஒரு விஷயத்தை அழிக்காமல் பெண்ங்கிற அந்த அரசியலை நம்ம பேச முடியாது, பெண்ணுக்கான இடத்தை நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிறத இந்த 4 லைனில் ரொம்ப தெளிவாக பெரியார் பேசியிருக்காரு. அப்போது அந்த ஒரு பெண்ணுக்கான வெளி அப்படிங்கிறது என்னன்னா, ஆணுடைய அந்த ஈகோவை நீயும் என்ன மாதிரி தான், நீ சமைக்கிறியா நான் சமைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் அந்த ஈகோ இல்லாமல் பகிர்ந்து ஒவ்வொன்றையும் நம்ம கடந்து போகும்போது, அது உடல் தேவையாகட்டும் மன தேவையாகட்டும், எல்லா இப்போ நடந்த சம்பவம் எல்லா இடத்துலையுமே அதெல்லாம் இல்லை, உனக்கு இது பிடிக்கலையா எனக்கு இது பிடிக்கல, உனக்கு இது பிடிச்சிருக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒரு பரஸ்பர புரிதலோட ஒரு விஷயத்தை அணுகி கடந்து போகும்போது அந்த ஆண்மை ரொம்ப அழகானது. ஆனால் அந்த ஆண்மை அப்படி அல்லாத ஒரு ஆண்மை ஒரு பெண்ணை காலங்காலமாக காலுக்கு கீழே போட்டு மிதிச்சிட்டே இருக்கும். அந்த ஆண்மையை அழிக்கக்கூடிய மனநிலையை நம்ம எல்லாரும் எடுத்துக்கிட்டு பெரியாருடைய இந்த புத்தகத்தை தொடர்ந்து வாசித்தா நமக்கு ஒரு புரிதல் வரும். கண்டிப்பாக பெரியார் சொன்ன மாதிரி பெண் ஏன் அடிமையானால் ஆண்கள் வாசிக்கக்கூடிய, ஆண்கள் நிச்சயமாக தெரிந்திருக்கக்கூடிய சிறப்பான புத்தகம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.